மிகச் சிறப்பான உணவு கருப்பு கவுனி கஞ்சி. நான் லோ கிளைசமிக் உணவு, ஆந்தோசைனின்ஸ் இருக்கிறதுனால அது ஒரு ஃபங்க்ஷனல் போரிஜ் அப்படிங்கிறோம்.
டெலிவரிக்கு அப்புறம் போட்ட வெயிட்டை கம்மி பண்ணுறதுக்கு நானும் பல மெத்தட்ஸ் ட்ரை பண்ணேன். ஆனால் எனக்கு எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை. ஃபைனலாக இந்த ஒரு கஞ்சியை 2 மாசமா கண்டினியூஸாக எடுத்துட்டு வரேன். தொப்பை சுத்தமாக போயிடுச்சு. கிட்டத்தட்ட 10 கிலோ வரைக்கும் ரெடியூஸ் பண்ணியிருக்கேன். இதை ரெடி பண்ணுறதுக்கு ராஜாக்கள் மட்டுமே யூஸ் பண்ண ஆந்தோசைனின் அதிகமாக இருக்கிற கருப்பு கவுனி அரிசி எடுத்துக்கோங்க. இது கேன்சர் வராமலும் தடுக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாக இருக்கும். இதை ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இனி கெட்ட கொழுப்பை மொத்தமாக கரைக்கிறதுக்கு கருப்பு கொள்ளு சேர்த்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இனி பார்லி சேர்த்துக்கலாம். உடம்புக்கும் ரொம்ப நல்லது. தேவையில்லாத நீரை வெளியேற்றி வெயிட் லாஸ்க்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வெயிட் லாஸ் பண்ண ட்ரை பண்ணும்போது பாடி அதிகமாக டயர்ட் ஆகும். அந்த டயர்ட்னஸ் வராமல் இருக்கிறதுக்கு பாசிப்பருப்பு சேர்த்து நல்லா வறுத்தெடுத்துக்கலாம். ஜீரணத்துக்காகவும் மணமாக இருக்கிறதுக்காகவும் சீரகம், மிளகு, பூண்டு சேர்த்து வறுத்தெடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் மெஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா வெயிட் லாஸ் பவுடர் ரெடி ஆயிரும். இந்த வெயிட் லாஸ் பவுடரை சுடுதண்ணில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 5 நிமிஷம் குக் பண்ணி எடுத்தீங்கன்னா சூப்பராக இந்த மாதிரி கட்டியாக வந்துடும். இது கூட கர்ட் மிக்ஸ் பண்ணி கொஞ்சமாக உப்பு சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா சும்மா அல்டிமேட்டாக இருக்கும்.
மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த கஞ்சியை ரெகுலராக எடுத்துட்டு வந்தீங்கன்னா வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த பவுடர் ரெடிமேடாக வேணுங்கிறவங்க வீர் ஹெர்ப்ஸ் ப்ராப்பரான மெஷர்மெண்ட்டோட ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. விருப்பம் இருக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க. ஆர் லிங்க்னு கமெண்ட் பண்ணுங்க. Thank you.